තෙරුවන් සරණයි. අதி கௌரவத்துக்குரிய எங்களுடைய கல்யாண மித்ர குருநாதர் Buddothpado ஆரியன் வான்சவின் பாத நமஸ்காரம். இப்போ நாங்கள் பார்ப்போம், பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள், சக்குங் உதபாதி, ஞானங் உதபாதி, வித்யா உதபாதி, ஆலோகோ உதபாதி, பிரக்ஞா உதபாதி என்று. இந்த உதபாதி என்பது வந்து விழித்து கொள்ளும் சுபாவம், உணர்ந்த சுபாவம். இந்த உணர்வு உணர்வுக்குள் விழித்து கொண்ட சுபாவத்தை தான் உதபாதி என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். அப்போ சக்குங் உதபாதி என்றால் என்ன? சக்குங் உதபாதி என்றால் கண் திறக்கப்படுகிறது. என்னத்தை? சத்தியத்தை காணும் கண், சத்தியத்தை காணும் கண் திறக்கப்படுகிறது என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறும். இந்த கண் எப்படி திறக்கப்படுகிறது என்றால் சத்தியத்தை கேட்பவருக்குத்தான் திறக்கப்படும். சத்திய தர்மத்தை கேட்காதவருக்கு, சத்திய தர்மம் பற்றி தெரியாதவருக்கு அவர் கண்ணிருந்தும் குருடராகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். உலகத்தில் இருக்கிறாங்க இன்றைக்கி பெரிய பெரிய ஆட்கள், பெரிய மகான்கள், பெரிய நடிகர்கள், உலக புகழ் பெற்ற கோடீஸ்வரர்கள், மகாராஜாவைப் போல வாழும் சுகபோக வாழ்க்கையை அனுபவிக்கும் பெரிய பெரிய ஆட்கள் இன்றைக்கி இருக்கிறாங்க. இப்போ அவர்களும் இருப்பது கண்ணிருந்தும் குருடர்களாகத்தான், காது இருந்தும் செவிடர்களாகத்தான் இருக்கிறார்கள். இந்த சத்திய சத்தியம் என்னவென்று தெரியாத வரைக்கும், யாராக இருந்தாலும் எவராக இருந்தாலும் சத்தியம் என்னவென்று தெரியாமல் இருக்கும் வரைக்கும் அவர் இருப்பது குருடரை போல, செவிடரை போல. அவர் அவர் இருப்பது உலகம் உண்மை என நம்பிக்கொண்டு, உலகம் இருக்கிறது, அந்த உலகத்தில் நானும் இருக்கிறேன் என்ற இந்த உண்மையாக இருக்கிறது என்று எடுத்துக்கொண்டு துஷ்டியில் தான் அவர் இருக்கிறார். அந்த ஆத்ம துஷ்டியில் தான் அவர் இருக்கிறார். அவர் இருப்பது அறியாமையில். அப்போது இது வந்து மனித வாழ்க்கை என்பது வந்து கோலங்களைப் போல என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். கோலம் என்பது வந்து நிரந்தரமாக இருப்பது இல்லை, அது கலைந்து போகும். கலைந்து போகக்கூடியது கோலம் என்பது வந்து. அப்போ இதே போல தான் மனித வாழ்க்கை என்பது வந்து எந்நேரமும் மாற்றம் பெறலாம், எந்த நேரமும் நாங்கள் இங்கே இருந்து விடுதலை பெறலாம். அப்போ இதுதான் இயல்பு வாழ்க்கை. எல்லா மனிதனுக்கும் இதுதான் உரித்தான வாழ்க்கையாக இருக்கிறது. அப்போ இது வந்து எல்லாத்துக்குமே தெரிந்த ஒரு விடயம். அப்போ இந்த பலூனை போல ஊதி வைத்த பலூன் எப்படி எந்த நொடி வேணுமானாலும் வெடிச்சு போகலாம். இப்போ இதே போல தான் மனிதனுடைய வாழ்க்கை என்பதும். இப்போ இந்த ஊதி வைத்த பலூனை போல மனிதனுடைய இந்த ஊதி வைத்த பலூன் எப்போ வேணுமா வெடிச்சு போகலாம் என்பதை போல மனித வாழ்க்கை என்பது வந்து எப்போ வேணுமா இருந்தாலும் அழிந்து போகலாம், இல்லாமல் போகலாம். இப்போ இந்த இல்லாமல் போகும், அழிந்து போகும் நிரந்தரமற்ற வாழ்க்கையை வாழும் இந்த மனிதன் என்ன செய்கிறார்னு பார்த்தா, இந்த உலகம் நிரந்தரமாக இருக்கிறது என்று எடுத்துக்கொண்டு வாழ்கிறார். உலகம் நிரந்தரமாக இருக்கிறது என்று எடுத்துக்கொண்டு பிடித்து கொண்டு வாழும் இவர் இருப்பது ஆத்ம துஷ்டியில், உண்மையில் அல்ல இருக்கிறார். இவர் பொய்யில் இருக்கிறார். மனதின் மாயைக்குள்ளத்தான் இவர் இருக்கிறார். கற்பனையில், பென்டசியில் தான் இவர் இருக்கிறார். அப்போ இவருக்கு உண்மை என்னன்னு தெரியாது. கற்பனையில் மிதக்கிறார், கற்பனையில் வாழ்கிறார். அப்போ இவர் எவ்வளோ பெரிய மகானாக இருந்தாலும் வேலையில், மகாராஜாவாக இருந்தாலும் வேலையில், இவர் இருப்பது குருடரை போல. குருட்டுத்தனத்தில் வாழும் இவர் அறியாமையில் தான் இருக்கிறார். இப்போ இந்த அறியாமையில் இருக்கும் இவருக்கு உலகம் உண்மையாக இருக்கிறது. அப்போ உலகம் உண்மையாக இருக்கிறது என்று எடுத்துக்கொண்டு வாழும் இவர் மரணத்தை ச சந்திக்கும் போது இவர் உலகம் இருக்கிறது, நான் உலகத்தை விட்டு போகிறேன் என்ற ஆழ்ந்த துன்பத்தில் இவர் இந்த உலகத்திலிருந்து விடுதலை அடைகிறார். உலகத்திலிருந்து விடுதலை அடைந்தவர் உலகம் இருக்கிறது என்று எடுத்துக்கொண்ட துஷ்டியில் இருக்கும் இருந்ததனால் அவர் மீண்டும் உலகத்தில் பிறக்கிறார். மானிய மக்குரோ அதிமானிய கொக்குரோ என்பதைப் போல குரங்காகவோ நாயாகவோ அந்த கர்ம பூமியில், கர்ம பூமியின் சுபாவம் இதுதான். கர்மத்தை சுமந்து கொண்டு இருக்கும் இவர் நல்லது கெட்டது என்ற இரண்டு துஸ் இரண்டு பக்கங்களிலும் இரண்டு கட்டங்களிலும் வாழ்ந்த இவர் எவ்வளவு எவ்வளவு தூரம் ஈகோ அதிகமாக இருந்ததோ அதற்கு ஏற்றதைப் போல இவருடைய பிறப்பு சம்பவம் நடக்கும். அப்போ இதுதான் கர்ம பூமியின் சுபாவம். அப்போ கர்ம பூமியில் தான் இந்த மனிதர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க, எல்லா மனிதர்களும். அப்போ கர்ம பூமி என்பது வந்து பகவான் புத்தர் கூறிய சத்திய தர்மம் கிடையாது. பகவான் புத்தர் கூறியது வந்து காரணம் அதன் பலன் என்ற சத்தியத்தை. அப்போது சத்திய தர்மத்தை கேட்பவர் தான் இந்த உலகத்திலிருந்து விடுதலை பெற முடியும், கர்ம பூமியிலிருந்து விடுதலை அடைய முடியும். அப்போ சத்தியதான் சத்தியம்தான் மனம் உருவான விதம் பற்றி பகவான் புத்தர் அவர்கள் கூறும் படிச்ச சமுப்பாதை என்ற மனம் உருவான விதம் பற்றி கூறும் போதனை. இப்போ இதை பற்றி தான் பகவான் புத்தர் அவர்கள் இந்த உலகத்துக்கு போதனை செய்தார்கள். படிச்ச சமுப்பாதை, மனம் உருவான விதம் பற்றி. மனம் உருவான விதம் பற்றி யாருமே இன்றைக்கி பேச மாட்டேன்றாங்க, யாருக்குமே இன்றைக்கி தெரிய மாட்டேங்குது.
மனதின் மேலும் வழியே கிடைக்கும் மனம் உருவான விதம் பற்றி தெரிந்து கொள்பவருக்குத்தான். அப்போ இதுதான் சத்தியம். பகவான் புத்தர் கூறிய தத்துவம் இதுதான், மனம் உருவான விதம். அப்போ இதை தெரி இதை கேட்டு தெரிந்து கொள்ளாத ஒருவர் என்றைக்குமே மனதில் இருந்து விடுதலை அடைய மாட்டார். அவர் மனதின் மாயைக்குள்ளேயே இருந்து ஆத்ம துஷ்டியிலிருந்து உலகம் உண்மை என நம்பிக்கொண்டு இருந்து இவர் உலகத்தை விட்டு போகிறேன் என்ற போகும் இவர் மறுபடியும் உலகத்தில் பிறப்பார். இதுதான் கர்ம பூமி. அப்போ கர்ம பூமியிலிருந்து விடுதலை அடையத்தான் இந்த காரணம் அதன் பலன் என்ற சத்தியத்தை பகவான் புத்தர் அவர்கள் போதனை செய்கிறார்கள். மனம் உருவான விதம் பற்றி மனம் உருவான விதம் பற்றி தெரிந்து கொள் கொள்பவருக்குத்தான் சக்குங் உதப்பாதி என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறினார்கள். அப்போ அவருக்குத்தான் தம்ம சக்குசை இங்கே உருவாகுகிறது. சத்தியத்தை காணும் கண் திறக்கப்படுகிறது அவருக்குத்தான். சத்தியத்தை காண்பவர் இவர்தான். அப்போ சத்தியத்தை காண்பவருக்குத்தான் ஞானம் உதப்பாதி. சத்தியத்தை காண்பவருக்குத்தான் ஞானம் பிறக்கிறது, சத்திய ஞானம் பிறக்கிறது இவருக்குத்தான். அப்போ சத்திய ஞானம் அடைபவர் தான் சக்கும் உதப்பாதி, ஞானம் உதப்பாதி, வித்யா உதப்பாதி. வித்யா என்றால் என்ன? அறிவியல். அறியாமையிலிருந்து அறிவியலுக்கு வருகிறார், பொய்யிலிருந்து உண்மைக்கு வருகிறார், சத்தியத்துக்கு வருகிறார். அப்போ அறியாமையிலிருந்து விடுதலை அடைபவர் இவர்தான். இதுதான் சக்கும் உதப்பாதி, ஞானம் உதப்பாதி, வித்யா உதப்பாதி என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறினார்கள். இப்போ வித்யா உதப்பாதி, ஆலோகோ உதப்பாதி. ஆலோகோ உதப்பாதி என்றால் இங்கே ஒரு பிரகாசம் அளிக்கிறது. சத்தியத்தை உணர்ந்த சுபாவத்துக்குள் ஒரு பிரகாசம் அளிக்கிறது இவருடைய வாழ்க்கை. அதாவது சத்திய இதுவரைக்கும் மூடத்தனத்தில் கண்ணிருந்தும் குருடரை போல வாழ்ந்து கொண்டு பொய்யான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்த இவர் சத்தியத்தை உணர்ந்த போது இவர் பிரகாசம் ஒன்று இங்கே அளி பிரகாசம் அளிக்கிறது இவருடைய வாழ்க்கை. அந்த பிரகாசம்தான் ஆலோகோ உதப்பாதி. ஆலோகோ உதப்பாதி என்று பகவான் புத்தர் அவர்கள் இதைத்தான் கூறினார்கள். பிரகாசம் அளிக்கிறது, ஒரு வெளிச்சம் இங்கே தோன்றுகிறது. பிரக்ஞா ஆலோகோ சக்குங் உதப்பாதி, வித்யா உதப்பாதி, ஆலோ சக்குங் உதப்பாதி, ஞானம் உதப்பாதி, வித்யா உதப்பாதி, ஆலோகோ உதப்பாதி, பிரக்ஞா உதப்பாதி என்று இந்த பிரக்ஞா என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறியது. பிரக்ஞா என்பது வந்து மனதின் மாயைக்கு மீண்டும் அவர் அகப்பட மாட்டார். மனதின் மாயிலிருந்து விடுதலை அடைந்தவர் மனதின் மாயைக்கு மீண்டும் அகப்பட மாட்டார். கற்பனையிலிருந்து விடுதலை அடைந்தவர் இவர்தான். எண்ணங்களிலிருந்து விடுதலை அடையும் வழியில் பயணம் செய்பவர் இவர்தான் என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறினார்கள். இதான் பிரக்ஞாவந்தங் சாயந்தமோ நியாயந்தம்மோ துப்பஞச என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறியது இதைத்தான்.
அது பிரக்ஞாவந்தருக்கு தான் இந்த சத்தியத்தை பகவான் புத்தர் அவர்கள் கூறினார்கள். இப்போ இந்த சத்தியத்தை புரிந்து உணர்ந்த சுபாவம் தான் பிரக்ஞா என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறினார்கள். இந்த சத்தியத்தை கேட்டு தெரிந்து புரிந்து கொள்ளாத வரைக்கும் நாங்கள் இருப்பது உலகம் உண்மை என நம்பிக்கொண்டு, உலகம் உண்மை என நம்பிக்கொண்டு வாழும் நாங்கள் இருப்பது கற்பனையில், பென்டசியில், பென்டசியில் வாழும் நாங்கள் இருப்பது அறியாமையில். அப்போ அறியாமையிலிருந்து விடுதலை பெற்று அறிவியலுக்கு வர வேண்டும். நாங்கள் உலகத்திலிருந்து விடுதலை பெற, உலகத்திலிருந்து விடுதலை பெற, மரணத்திலிருந்து விடுதலை பெற அறிவியலை தெரிந்து கொள்ள வேண்டும், சத்தியத்தை புரிந்து கொள்ள வேண்டும். பகவான் புத்தரின் பரம சத்திய தர்மம் இதுதான். அந்த சத்திய தர்மத்தை கேட்டு தொடர்ந்து இதை கையாண்டு நடைமுறை பக்கம் வந்து இதை கையாண்டு பார்த்தீங்க சொன்னால் உங்களாலும் இதை புரிந்து கொள்ள முடியும். இந்த சத்திய தர்மம் உங்களுக்கு துணையாக இருக்கும். திருவன் சரணாய்.